I am a housewife. நான் ஹவுஸ் ஒய்ஃப். வேலைக்கு எங்கேயுமே என்னால் போக முடியல. காரணம் என்னென்னா, என்னோடய குழந்த, குடும்பம் அப்படின்றதுனால என்னால் வேலைக்கு எங்கேயும் போக முடியல. வேலைக்கு நாம் வெளியில் போக முடியாத ஒரு சூழ்நிலைகள் வரும்பொழுது வீட்டில் நம்ம எப்போவுமே பாத்திரம் தேய்க்க, துணி துவைக்க, சாமான் தேய்க்க, சமையல் பண்ண, அன்எக்ஸ்பெக்டடாக சில வேலைகள் வரும். அதையும் நம்ம தான் செய்யணும். வெளியில் வேலைக்கு போகிறவங்க நம்ம வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம தான் வேலை செய்யணும். எவ்வளோ வேலைகள் செய்தாலும் ஒரு மனசில் தன்னம்பிக்கை அப்படின்றது எப்போது வருதுன்னா, நாம் ஒரு ரூபா நம்ம உழைப்பில் சம்பாதிச்சா மட்டும்தான் வருது. அந்த ஒரு நம்பிக்கையை, அந்த ஒரு நிம்மதியை தான் எனக்கு tailoring கொடுக்குது. எனக்கு வீட்டில் காலையில் நான் எப்படியும் அஞ்சு மணிக்கு எழுந்துக்கணும். அஞ்சு மணிக்கு எழுந்தால் தான் ஏழரை மணிக்கெலாம் சாப்பாடு ரெடி பண்ணி, அடுத்து குழந்தைய ரெடி பண்ணி, அடுத்தடுத்த வேலை எனக்கு ஒரு மணி வரைக்குமே இருக்கும். அந்த ஒன்றுலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் எனக்கு நான் சாப்பிட்றது, கொஞ்சம் அரை மணி நேரம் ஒரு ரெஸ்ட் எடுக்கிறது, இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மணிலேருந்து நான் பார்த்தேன்னா ஒரு நாலு மணி வரைக்கும் எனக்கு ஒரு கேப்பு கிடைக்கும். ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்க்கு, எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே தான். அந்த டூ ஹவர்ஸ் கேப்பில் நம்ம ஏதாவது பண்ணணும். நிச்சயமாக அந்த டூ ஹவர்ஸ் கேப்பில் நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய கனவுகள், லட்சியங்களுக்காக நாம் அந்த ரெண்டு மணி நேரத்தை, அந்த டூ டு ஃபோர் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த டைம் தான் எனக்கு ஃப்ளெக்சிபிள். எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு, அப்பாடா நான் உட்கார டைம் அந்த டைம் தான். மறுபடியும் நாலு மணிக்கு மேலே குழந்தைய கூட்டிகிட்டு வரணும். குழந்தைக்கு ஹோம்ஒர்க் சொல்லிக் கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், அதுக்கப்புறமா டிஃபன் ரெடி பண்ணணும். அதுக்கு மேலே காலையில், மதியானம், சாயங்காலம் பாத்திரம் தேய்க்கணும். இடையில வர துணிகள், யூனிஃபார்மு, நம்ம போட்டு போகிற துணி, இது எல்லாமே செய்யணும். ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லும் பொழுது உண்மையாலுமே அவங்களுக்கு சத்தியமாக காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நிறைய வேலைங்க இருக்குது. ஆனால் சில பேர் மனசாட்சியே இல்லாமல் வீட்டில் தானே இருக்க, நீ என்ன வேலை செய்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அந்த கேள்வியே ஃபஸ்ட்டு ஒரு தப்பான ஒரு கேள்வி. அந்த கேள்வியை எப்படி தான் அவங்களுக்கெல்லாம் கேட்குறதுக்கு ஒரு மனசு வருது அப்படின்றது தான் எனக்கு இன்ன வரைக்கும் ஒரு சந்தேகமாக இருக்குது. ஆனாலும் அவங்கள பற்றி நான் யோசிக்கிறத விட்டுட்டு என்னோடய வாழ்க்கையில் நான் ரெண்டு டிகிரி முடித்தேன். நான் ரொம்ப ஆசையாக படித்தேன். ஏன்னா நான் என்னோடய குடும்ப சூழ்நிலை அப்படின்றது, என்னோடய நான் பிறந்ததுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி வயசு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்குமே ரொம்ப கஷ்டம்தான். சாப்பாட்டுக்கு கஷ்டம். அதே மாதிரி நல்ல ட்ரெஸ்ஸு நான் போட்டதில்லை, நேரத்துக்கு நல்ல சாப்பாடு நான் சாப்பிட்டதில்லை. ஒரு ஆனால் எனக்கு ஸ்கூல்ஸில் வந்து லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் எனக்கு கிடச்சிது. ஏன்னா நான் படித்தது ரயில்வே குவார்ட்டர்ஸில் கவர்மெண்ட் ஸ்கூல் தான், Christ King girls middle school. அந்த மிடில் ஸ்கூலில் எனக்கு எஸ்பிஎல்லாம் ஆகிற ஒரு வாய்ப்பு கிடச்சிது, ஸ்கூல் பீப்புள் லீடராக. உண்மையாலுமே எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு பெரிய வரம் தான் நினைக்கிறேன். அந்த ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் மட்டும் இல்லாமல் every year I was the class leader. So கிளாஸ்க்கு முன்னாடி வந்து நிற்கிறது, கிளாஸில் இருக்க என்னோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு கிளாஸ்மேட்ஸுக்கெலாம் சொல்லிக் கொடுக்கறது, ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன்னா எடுத்துகிட்டு போய்ட்டு அவங்களுக்கு கொடுக்கறது, ஸ்கூல் முழுக்க கிளாஸ் முழுக்கவே வந்து அந்த ஸ்கூல் கிளாஸில் இருக்க ஆக்டிவிட்டீஸ் இல்லாமல் மற்ற ஆக்டிவிட்டீஸ்லேயும் I was engaged when I was in the school. So அந்த ஸ்கூல் டைமில் எனக்கு கிடச்ச அந்த exposure and my school teachers இவங்கெல்லாம் தான் எனக்கு ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருந்தாங்க. எனக்கு திக்கு வாயும், எனக்கு பேசவே வராது. ரொம்ப திக்கி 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 பேசவே மாட்டேன் மூணாம் கிளாஸ் படிக்கிற வரைக்கும். ஆனால் ஸ்டெல்லா மே ஸ்டெல்லா மேரி மிஸ் அவங்க தான் எனக்கு எங்கள் அம்மாவை கூப்பிட்டு வந்து இவ கையெழுத்து அழகாக எழுதுறா, பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் வைப்பாங்க இல்லையா, அப்போ சொன்னாங்க கையெழுத்து அழகாக எழுதுறா, she was the first rank, so she was very smart, ஆனால் அவளுக்கு திக்கு வாயாக இருக்க, நீ எவ்வளோ நேரம் ஆனாலும் பொறுமையாக பேச நான் கேட்குறேன்னு எனக்கு அவ்வளோ ஒரு சான்ஸ் கொடுத்து ப்ராக்டிஸ் கொடுத்து என்னை பொறுமையாக பேச வச்சு எந்த டாக்டர்ஸ்கிட்டேயும் போகல, எல்லாருமே திக்குவாய் திக்குவாயின்னு என்னை கிண்டல் பண்ணால் கூட இன்றைக்கி நான் நல்லா பேசுகிறேன் அப்படின்னா என்னுடைய ஸ்டெல்லா மிஸ் அவங்க தான் அதுக்கு காரணம். அதனால் என்னோடய வாழ்க்கையில் எனக்கு ஸ்கூலில் கிடச்ச ஒரு பெரிய ஒரு டீச்சர்ஸோட பிளெஸ்ஸிங்ஸு, அங்கே எனக்கு கிடச்ச ஒரு பெரிய எக்ஸ்போஷரு, அதெல்லாம் தான் இன்றைக்கி நான் இவ்வளோ ஒரு தன்னம்பிக்கையாக இருக்கேன். இன்றைக்கி நான் தொடர்ந்து நான் பேசுகிறேன்னா நான் ஒரு திக்குவாய் அப்படின்றத என்னால் நம்பவே முடியல. எனக்கு ஸ்கூலில் கிடச்ச என்னோடய டீச்சர்ஸ் அவங்க கொடுத்த ஒரு பெரிய சப்போர்ட்ஸ்னால தான் இன்றைக்கி நான் உங்கள் முன்னாடி திக்குவாயாக இல்லாமல் நல்லா நான் பேசுகிறேன். ஸோ உங்களோட வாழ்க்கையில் நிச்சயமாக பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய ஸ்கூல்ஸில் நிச்சயமாக நடந்திருக்கும். நீங்கள் shorts பண்ணுங்கள் கமெண்ட்ஸில். அதே மாதிரி ஸ்கூல் முடிச்சிட்ட உடனே அடுத்து என்னோடய காலேஜ். என்னோடய காலேஜில் என்னோடய அம்மா அப்பா ரெண்டு பேருமே கூலி வேலை செய்கிறவங்க தான். நானும் நல்ல ட்ரெஸ்ஸும் நல்ல சாப்பாடும் அதே மாதிரி நல்ல வசதியான ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை தேவைக்கே நான் வந்து செலவு பண்ணுறது முடியல வீட்டில், அந்த அளவுக்கு ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. ஆனால் அது எல்லாத்தையுமே தாண்டி எனக்கு நான் டென்த்தில் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ஒன் எடுத்தேன் அவுட் ஆஃப் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு. அதே மாதிரி டுவெல்த்தில் தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் எடுத்தேன் அவுட் ஆஃப் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்க்கு. I was a non non tuition student. டியூஷனுக்குலாம் எதுக்குமே நான் போனதே கிடையாது. என்னுடைய ஃப்ரெண்டு கீதா லக்ஷ்மி, லலிதா, ராஜாத்தி என்னோடய கிளாஸ்மேட்ஸு இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் அவங்க டியூஷன் போனால் கூட எனக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க, இந்த சம் இப்படி போடணும், இந்த கால்குலேஷன்ஸ் இப்படி வரணும்னு. ஸோ என்னோடய டீச்சர்ஸு, என்னோடய ஃப்ரெண்ட்ஸு இவங்க எல்லாருக்குமே நான் thank பண்ணுறேன். அதுக்கப்புறமா என்னோடய காலேஜ் காலேஜுன்னு வரும்பொழுது எனக்கு சீட்டு வந்து மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜ், அமரன் மூவியில் பார்த்துருப்பீங்க. அந்த காலேஜ் வந்து என்னோடய வீட்டுக்கு ஒரு டென் மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஆனாலும் எனக்கு சீட்டு எனக்கு அப்ளிகேஷன் போடும்போது எனக்கு கிடைக்கல. அப்போது எங்கள் அக்காவோட கிளாஸில் படித்தவங்க தான் கிறிஸ்டியன் டேரன்னா. உண்மையிலேயே அவங்களுக்கு பார்த்து தான் ஒரு மனிதாபிமானம்னா என்ன, எவ்வளவு தான் நம்ம உயர்ந்த இடத்துல இருந்தாலும் கூட நம்மளை விட கஷ்டப்படுறவங்க, ஏழைங்க, அனாதைங்க, ஆதரவு இல்லாதவங்க கிட்ட அன்பால் நாம் அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். நான் படித்தது எல்லாமே கிறிஸ்டியன் ஸ்கூல் தான். ஜீசஸை, ஆண்டவரை, அதே மாதிரி மாதாமாவை நான் நேரில் நான் பார்த்தது கிடையாது. ஆனால் கிறிஸ்டியன் டேர் அண்ணாவை நான் பார்க்கும்போது அத்தனை கிறிஸ்டியானிட்டியில் கிறிஸ்டியன் அந்த பைபிள் படிக்கிறது, அந்த ஒரு வசனங்கள் வாசிக்கிறது எப்படி எனக்கு ஒரு பெரிய ஒரு தன்னம்பிக்கையை, ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டியை எனக்கு கொடுத்தாங்களோ அதே அளவு நம்பிக்கையை, ஒரு விசுவாசத்தை அவங்களுடைய முகத்தில் பார்த்தேன். என்கிட்ட அவங்க அன்பாக கூட பிறந்த சகோதரி மாதிரி நடந்துக்கும் போது இப்படியும் உலகத்தில் கடவுள் மேலே, ஆண்டவர் மேலே பக்தியாக இருக்க முடியுமா அப்படின்றத நான் உணர்ந்தேன். எனக்கு மதங்கள் வேறு வேறு இருந்தாலும் கூட என்னோடய வாழ்க்கையில் நான் படித்தது முழுக்கவே கிறிஸ்டியன் ஸ்கூலு, கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன் தான். இன்றைக்கி என் குழந்தை படிக்கிறதும் கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன் தான். அதே மாதிரி Peter nursery and primary school. இப்போ நான் ஆறாவது போட்டிருக்கிறதும் மாற்றி சேர்த்துக்கிறதும் Alpha matriculation higher secondary school, அதுவும் அந்த ஸ்கூலும் கிறிஸ்டியன் ஸ்கூல் தான். அதனால் என்னோடய வாழ்க்கையில் நாங்கள் ஒரு இந்துவாக இருந்தாலும் கூட ஆண்டவரையும் அவருடைய அற்புதங்களையும் உண்மையிலேயே எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் நிறையவே நாங்கள் அனுபவிச்சிருக்கோம், அனுபவிச்சும் வந்துட்ருக்கோம். கிறிஸ்டியன் அண்ணாக்கு எனக்கு அவங்களுக்கு எத்தனை தடவை நன்றி சொன்னாலும் என்றைக்குமே அவங்க என் வாழ்க்கையில் ஒரு பெரிய தீபத்தை மலை மேலே கொண்டு போயிட்டு ஒரு விளக்கை ஏற்றினா அந்த விளக்கு எப்படி அந்த ஊர் முழுக்க விளை வெளிச்சம் கொடுக்குமோ அந்த விளக்கு, அதே மாதிரியே என்னோடய வாழ்க்கையில் ஒரு பெரிய அகல் விளக்கை எவ்வளோ கஷ்டங்களை மீறி எனக்காக பிஎஸ்சி சீட்டு மேக்ஸ் எனக்கு அவங்க அப்பா கிட்ட சொல்லி எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. இன்றைக்கும் அவங்க ஏற்றின அந்த விளக்கை, அந்த ஒளியை இன்னைக்கு படிக்க முடியாத, ஆதரவு இல்லாத, வசதி இல்லாத, தாய் தகப்பன் இல்லாத, ஒரு தன்னம்பிக்கை இல்லாத ஒரு குடும்பத்தில் பிறக்கிற வாழ்கிற பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு ஒரு ப்ரைமரி எஜுகேஷன், நான் காலேஜ் லெவலில் போகணும், டென்த்து டுவெல்த்து சொல்லிக் கொடுக்கணுன்ற ஆசை கூட எனக்கு கிடையாது. எனக்கு அந்த குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகணும், அ ஆ இ ஈலேருந்து ஒன்று ரெண்டுலேருந்து கணக்கு, இங்கிலீஷு நல்லா தாய்மொழியை சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னோடய ஆசை. இந்த ஆசை நான் எதுக்காக நான் இந்த அளவுக்கு நான் போராடுறேன்னா, எனக்கு சொல்லிக் கொடுத்தவங்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, டீச்சர்ஸு, காலேஜில் என்னோடய ப்ரொஃபஸர்ஸு என்னை நம்பி எனக்கு நான் நல்லா படிப்பேன் அப்படின்ற ஒரு சீட்டு வாங்கி கொடுத்தேன். எங்கள் அக்கா எங்கள் அக்கா மூலமாக எனக்கு அறிமுகமான கிறிஸ்டியன் டேர் அண்ணா, அவங்க கிளாஸ்மேட்ஸு எல்லாருக்குமே நான் நன்றி சொல்கிறேன். அடுத்து என்னோடய சாரு, என்னோடய சாரை வந்து நான் எப்படி எனக்கு அவரை நன்றி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. என் வாழ்க்கையில் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வரம் சாரை. இன்றைக்கும் நீங்கள் மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜில் சாரை நீங்கள் கேட்டிங்கன்னா சிம்பிளிசிட்டின்னு சொல்லுவாங்க. அவர் ஹெச்ஓடியாக இருந்து ரிட்டையர் ஆகியிருக்காங்க. அதே மாதிரி இங்கிலீஷு, மேக்ஸும் இது எல்லாமே எங்கள் சாரை மாதிரி இருக்கிறாங்களா வேறு ஒருத்தவங்கன்றது எனக்கு தெரியாது. அவங்க அவ்வளோ அழகாக கிளாஸ் எடுப்பாங்க. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்லை, பத்து மணி நேரம் அவ்வளோ அழகாக சொல்லி கொடுத்தா கூட நம்மளுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் சார் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாரா அப்படின்றது தான் தோணும். அதே மாதிரி டேர் சாரை பார்த்தா சில பேர் வந்து எப்படி எடுத்துப்பாங்கன்னா, என்னோடய வாழ்க்கையில் சில பேரை பார்த்தா நம்மளுக்கு பயமாக இருக்கும். ஏன்னா அவங்க அவ்வளோ படிச்சிருக்காங்களே அப்படின்னு. ஆனால் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் என்னைக்காவது ஒரு நாள் எங்கள் சாரை பார்க்குற வாய்ப்பு கிடச்சிதுன்னா உண்மையிலே you are so blessed. ஏன்னா சாரை பார்த்தீங்கன்னா முதல் முறை நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு நிறைய வருஷம் நிறைய ஜென்மங்கள் நீங்கள் சார் கூட நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருந்த மாதிரி உங்களுக்கு தோணும். காரணம் என்னென்னா சாரோட சிம்பிளிசிட்டி. ரொம்ப சிம்பிளாக இருப்பார். ஆனால் அவர் பேசுகிற வார்த்தைகள் எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே தான் பேசுவார். அவர் கோவப்பட்டு நாங்கள் யாருமே பார்த்ததே கிடையாது. அப்படிப்பட்ட சார் தான் எங்கள் சாரு. எங்கள் சாரை பற்றி பேசணுன்னா நான் பேசிகிட்டே இருப்பேன். எங்கள் டேட் சார் மட்டும் இல்லை, எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த எல்லா வாத்தியார்களுமே நான் இன்றைக்கும் நான் நினச்சி பார்க்குறேன். இன்றைக்கும் நான் வாழ்க்கையில் நான் போராடுறேன். நிச்சயமாக என்னோடய காலேஜுக்கும் நான் படித்த ஸ்கூலுக்கும் எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர்கள், அது மாதிரி ப்ரொஃபஸர்ஸும் எல்லாருக்குமே லதாவுக்கு நீ இன்னைக்கு நல்லா இருக்கா அப்படின்னு அவங்க எல்லாருமே சந்தோஷப்படுற அளவுக்கு நான் உண்மையிலேயே இந்த உலகத்துக்கு ஒரு பெரிய ஒரு படிப்பை, ஒரு கல்வியை நான் கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு லட்சியம். இப்போ நான் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நான் படிக்கிறேன். என்னுடைய படிப்பு மூலமாக எனக்கு ஒரு நல்ல வேலை, கவர்மெண்ட் உத்தியோகம் கிடச்சி அதன் மூலமாக கிடைக்கிற வருமானத்தில் நிச்சயமாக ஏழை குழந்தைங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுக்கணுன்ற ஒரே நோக்கத்தோடு இன்றைக்கும் நான் படிச்சிட்ருக்கேன். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம், போராட்டம், இழப்புகள், ஏமாற்றங்கள் வந்தாலும் கூட தொடர்ந்து போராடுங்க. இந்த மாதிரி சமயத்தில் தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருந்தது என்னுடைய அக்கா. ஏன்னா என்னுடைய அக்கா வந்து எனக்கு அம்மா மாதிரி. அவங்க எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டை கொடுத்து காலேஜ் படிக்கும்போது அக்கா வேலைக்கு போனாங்க. அவங்க மேலே எம்எஸ்சி கூட படிக்க முடியல. ஏன்னா எனக்கும் என் தங்கச்சிக்கும் அவங்க ஃபீஸ் கட்டினாங்க, படிக்க வச்சாங்க. எங்கள் அக்கா சங்கீதா அக்காவை என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன். எனக்கு அம்மா அம்மா அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு எனக்கு இன்ன வரைக்கும் என்னோட ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் எனக்கு பக்கபலமாக இருந்து எனக்கு தன்னம்பிக்கையை கொடுத்து நல்லதை சொல்லி கொடுத்து நாங்கள் இருக்கிறோம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கறது அக்கா. அவங்களுக்கு நான் மனமார்ந்த நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி என் தங்கச்சி என் தங்கச்சி என் அக்கா இவங்க எல்லாருமே எனக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க, மாரல் சப்போர்ட்டாக. அவங்க என்றைக்குமே எனக்கு இந்த அளவுக்கு உதவி செய்கிறதுக்கு நான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவங்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். அவங்களுக்கு எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நிச்சயமாக நான் அவங்களுக்கு எல்லா வேலையும் செய்யணும் அவங்களுக்கு அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். இப்போ நான் tailoring நான் இப்போ ப்ளவுஸ் தச்சு முடிச்சிட்டேன். ப்ளவுஸ் தச்சு முடிச்சுட்டு இப்போ கொக்கி காஜா முடிச்சிட்டேன். இந்த வீடியோ வந்து என்னால் எடுக்க முடியல. நைட்டு நான் உட்காந்து தைச்சேன். ஏன்னா நைட்டு வரைக்குமே எனக்கு வீட்டில் வேலை நிறைய இருந்துச்சு. பாப்பாவை வேறு ஸ்கூல் மாற்றுறதுனால ஸ்கூல் விஷயமா நான் வெளியில் போயிட்டேன். பாப்பாவுக்கும் அந்த அளவுக்கு வந்து மிஷினில் நான் உட்காந்து தைக்கும்போது அந்த நீடில்ஸு ஸ்டிச்சிங் எல்லாமே வீடியோ எடுக்கிறதுக்கு தெரியாது. இருந்தாலும் எனக்கு என்ன வருதோ அதை வச்சு நான் உங்களுக்கு வீடியோஸை நான் கொடுத்துட்ருக்கேன். இன்ன வரைக்கும் நான் வந்து என்னோடய யூடியூப் மூலமாக ஒரு ரூபா கூட நான் சம்பாதிக்கலை. ஆனால் எனக்கு tailoring மூலமாக ஒரு நாளைக்கு நான் வந்து ஒரு நாளைக்கு இல்லை ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு நிச்சயமாக எனக்கு ஒரு நாள் போதும். ஆனால் அந்த ஒரு நாளுன்றது என்னால் மற்ற வேலைங்க வீட்டு வேலைங்க குழந்தைங்கள விட்டுட்டு என்னால் தைக்கிறதுக்கு முடியாது. அதனால் ஒரு வாரத்துக்கு ஒன்றோ ரெண்டோ அந்த மாதிரி தான் தைப்பேன். அதன் மூலமாக எனக்கு ஒரு பத்து ரூபா, ஐம்பது ரூபா, இருபது ரூபா, சில நேரம் ரெண்டு வாரம் கூட என்னால் தைக்க முடியாது. இருந்தாலும் அந்த ஒரு ஒரு ரூபா இருபத்தஞ்சி பைசாவுக்கு நான் கார்மெண்ட்ஸில் ஒரு பீஸ் shorts எல்லாம் போடுறாங்க இல்லையா ஜென்ஸு, அந்த shorts எல்லாமே ட்ரிம் பண்ணி கொடுப்பேன். ட்ரிம்மிங்னா அந்த நூலெல்லாம் கட் பண்ணி கொடுக்கணும். ஒரு ரூபாய் இருபத்தஞ்சி காசு எனக்கு ஒரு கோடி மாதிரி தெரிஞ்சுது. காரணம் என்னென்னா ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் கூட சொந்த உழைப்பில் நாம் சம்பாதிக்கும் போது அதனுடைய மதிப்பு உண்மையாலுமே வேறு லெவல் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தோத்துட்டீங்க, கஷ்டப்படுறீங்க, போராடுறீங்கன்னு கவலைப்படாதீங்க. அந்த கஷ்டங்களில் இருக்கிற வாய்ப்புகளை தேடி நிச்சயமாக நீங்கள் முன்னேற பாருங்கள். என்னோடய பாப்பாவுக்காக தான் நான் ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி கோயிலுக்கு போயிருந்தேன். இதே மாதிரி ஒன்றாவது சேர்க்கணுன்னு. அப்போது அவங்களுக்கு வண்டலூர் வழித்துணை பாபா கோயிலில் யூடியூப் எடுத்ததுனால தான் இன்றைக்கி நானும் அஞ்சு வருஷமாக யூடியூப்பு என்னோடய சொந்த யூடியூபாக நான் பண்ணிகிட்ருக்கேன்.
அந்த கஷ்டம், நான் வேலைக்கு போகலை அப்படின்ற ஒரு கஷ்டம் இருந்தாலும் கூட என்னோடய குழந்தையால தான் இன்றைக்கி நான் யூடியூப் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய குழந்த அஞ்சு வருஷமாக எனக்கு யூடியூப்பு வீடியோஸு அதெல்லாம் பற்றி எதுவுமே அவளுக்கு தெரியாது. இப்போது ஆறாவது வருஷம் என் குழந்தை என் கூட வந்து வீடியோக்கு நிற்கிறாங்க. அதே மாதிரி எனக்கு கூட மாட வேலை செய்கிறாங்க, வீடியோஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க, எனக்கும் வீடியோ எடுத்து கொடுக்குறாங்க. அஞ்சு வருஷம் நான் இந்த யூடியூப்பு எனக்கு வீடியோ எடுக்க யாரும் ஆள் கிடையாது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு எடிட்டிங் பற்றி எதுவுமே தெரியாதுன்னு நினச்சிருந்தேன்னா இன்றைக்கி என்னோடய பாப்பாவோ மற்றவங்களோ என்னுடைய திறமைகள் தெரியாமலேயே போயிருக்கும் எல்லாருக்கும். அதனால் உங்களுக்கு என்ன விஷயங்கள் வருதோ அந்த விஷயங்களை அரைகுறையாக இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் பண்ணுங்கள். உங்களை பற்றி குறை சொல்கிறவங்க, கேலி பேசுகிறவங்க, சிரிக்கிறவங்க என்ன பண்ணாலும் பண்ணிட்டு போகட்டும். தொடர்ந்து நீங்கள் உங்கள் குறிக்கோளில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் போராடுங்க. நிச்சயமாக ஒரு ரூபாவாக இருந்தாலும் tailoring மூலமாக உங்களால் சம்பாதிக்க முடியும். தைரியமாக நீங்கள் போராடுங்க. என்னோடய வாழ்க்கையில் tailoring மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்குது இன்ன வரைக்கும். இந்த யூடியூப்பை நிச்சயமாக நீங்களும் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா சின்ன சின்ன வீடியோஸை எடுத்து போடுங்க. எடுத்து போட்டிங்கன்னா நிச்சயமாக என்னைக்காவது வரமா என்னைக்காவது ஒரு நாள் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த யூடியூப் மூலமாக ஒரு வருமானம் கிடைக்கும். அப்படி இல்லைனா கூட நீங்கள் உழைக்கிற உழைப்பு, உங்களுடைய திறமை வெளி உலகத்துக்கு நிச்சயமாக தெரியும். முன்னேறுங்க, போராடுங்க.